கடன் உடனே வாங்கியாவது நம்ம ஒரு வீடு கட்டிடணும் அப்படின்னு தான் நம்ம எல்லாருமே ஆசைப்படுறோம். கரெக்டாங்க? ஆனா அந்த வீட்டை கட்டினதுக்கு அப்புறம் அந்த வீட்டுல நம்ம நிம்மதியா வாழணும். வாழ்ந்தாதான் நம்ம வந்து அந்த வீட்டை கட்டினதுக்கான பலனே நமக்கு கிடைக்கும். கரெக்டா? ஸோ நம்ம நிறைய பேர் வந்து சொல்றதை கேட்டிருப்போம், வீட்டு கட்டியாச்சுங்க, ஆனா வீடு கட்டினதுல இருந்து ஏகப்பட்ட பிரச்சனை, ஆஹ் இது சரியில்லை அது சரியில்லை அப்படின்னு ரொம்ப கம்ப்ளைண்டா சொல்லிட்டு இருப்பாங்க. இது ஒரு பக்கம் இருக்கு சொந்த வீட்டுல இருக்கிறவங்க அப்படின்னா, வாடகை வீட்டுல வர இருக்கிறவங்களோட நிலைமை வந்து அதை விட ரொம்ப மோசமா இருக்கும். ஏன்னா அவங்களால அங்க வந்து ஒரு சின்ன ஆணியை கூட அடிக்க முடியாது, அவங்களுக்கு பிடிச்ச ஒரு போட்டோவை மாட்ட முடியாது, அவங்களுக்கு பிடிக்கலன்னா ஒரு பெயிண்ட் கலரை வந்து சேஞ்ச் சேஞ்ச் பண்ணணும்னா ஒரு பிரச்சனை. இந்த மாதிரி வந்து ஒரு வீடு அப்படின்னு எடுத்துட்டோம்னா அதுல வந்து நமக்கு சில சில பிரச்சனைகளை நம்ம வந்து ஃபேஸ் பண்ணிக்கிட்டே இருக்கோம். ஸோ இதை வந்து நம்ம ஆன்மீக ரீதியா பார்க்கும்போது இதுல வந்து வாஸ்துல வந்து சில குறைபாடுகள் இருந்தாதான் இந்த மாதிரியான வீட்டுக்கு நிறைய பிரச்சனைகள் வரும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஸோ நம்ம இந்த பதிவுல வந்து அந்த மாதிரியான வாஸ்து குறைபாடுகளை ஒரே ஒரு முறை கொண்டு எப்படி வந்து சரி பண்றது அப்படின்றதான் நம்ம இந்த பதிவுல பார்க்க போறோம். தமிழ் பேசும் மக்கள் அனைவருக்கும் வணக்கங்க. வாஸ்து குறைபாடு நீங்கி பணவரவு அதிகரிக்க செய்யும் பரிகாரம். இந்த பரிகாரத்தை நமக்கு செய்யறதுக்கு நமக்கு ஒரே ஒரு துண்டு படிகார கட் இருந்தா போதுங்க. படிகாரம்னா உங்களுக்கு தெரியும்ல, நீங்க கடையில வந்து கேட்டீங்கன்னா கொடுப்பாங்க படிகாரக்கல். அந்த படிகாரக்கல் இருந்தா மட்டும் போதும். வாஸ்து சாஸ்திரத்துல இந்த படிகாரத்தை கொண்டு பல விதமான பயன்களை நம்ம பெற முடியும் அப்படின்னு சொல்றாங்க. இன்னைக்கு நமக்கு இருக்கிற பல பிரச்சனைகளை சரி செய்யறதுக்கு ஒரு துண்டு படிகாரம் போதும் அப்படின்னு வந்து நான் சொன்னேன்னா உங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமா தான் இருக்கும். ஆனா அதை எப்படி, எங்க, எந்த மாதிரி நம்ம வைக்கணும்ன்றதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்டான விஷயம். வாங்க நம்ம அதை எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். ஒரு துண்டு படிகாரத்தை கடையில இருந்து வாங்கிக்கோங்க. அதை ஒரு சிறிய பாத்திரத்துல போட்டு வைங்க. பாத்திரத்தை நம்ம க்ளோஸே பண்ணக்கூடாதுங்க, மூடாதீங்க, லிட்டு போட்டு எதுவுமே. பாத்திரத்தை ஓப்பனா வச்சுக்கோங்க. இதை வந்து நீங்க வீடு, உங்களோட ஆஃபீஸு, எங்க உங்களுக்கு வாஸ்து பிரச்சனை இருக்கு, இல்லை எங்க வந்து உங்களுக்கு தீராத பிரச்சனை இருக்குன்னு நினைக்கிறீங்களோ நீங்க அங்க வச்சுக்கலாம். அந்த படிகாரத்தை வந்து அந்த பாத்திரத்துல போட்டு அந்த பாத்திரத்தை யார் கண்ணுலையும் படாத மாதிரி ஒரு மூலையில வச்சிருங்க. அப்புறம் நீங்க வந்து எப்பயும் போல உங்களோட அன்றாட பணிகள் நீங்க என்ன பண்ணுவீங்களோ நீங்க அதை வந்து கரெக்டா நீங்க பண்ணிட்டு இருங்க. நீங்க இப்படியே பண்ணிட்டு இருக்கும்போது இந்த படிகாரர்களுக்கான பலன் வந்து உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமா மெது மெதுவா நீங்களே வந்து ஃபீல் பண்ணுவீங்க. உங்களோட அந்த வாஸ்து பிரச்சனைகள் மூலமா வர பிரச்சனைகள், இல்லை நீங்க என்ன வந்து உங்களுக்கு வந்து கேஷ் ஃப்ளோ, இல்லை வந்து தொழிலில் ஒரு முடக்கம் இந்த மாதிரி இருக்கு அப்படின்னா அது வந்து ஸ்லோவா ஸ்லோவா கம்மியாகிறத நீங்களே பார்ப்பீங்க.
அந்த மாதிரி வந்து இப்படியே நீங்க பண்ணிட்டு இருக்கும்போது அந்த படிகாரம் வந்து நீங்க ஓப்பனா தானே வச்சிருக்கீங்க. ஸோ அதனால அதோட நிறம் வந்து அப்பப்போ மாறும். ஓகே, கொஞ்சம் கொஞ்சமா அதை வந்து நிறம் வந்து மாறும். அப்படி அது வந்து அந்த கலர் வந்து சேஞ்ச் ஆகும்போது அந்த படிகாரத்தை எடுத்து கால் படாத இடம், இல்லைன்னா வந்து வந்து ஓடுற தண்ணி, கடல், நம்ம கால் வந்து எங்கெங்கெல்லாம் படாதோ அந்த மாதிரி ஒரு இடத்துல விட்டுருங்க. அது வந்து வேற யார் கால்லையுமே நம்ம அது வந்து மிதிப்படக்கூடாது, சரிங்களா? ஸோ வந்து தண்ணி, ஆறு, கடல், இல்லை கிணறு, எங்கெங்க மனுஷங்களோட கால் படாதோ அந்த இடத்துல நீங்க போட்டு விட்டுருங்க. அப்புறமா திரும்பவும் வந்து ஒரு புது படிகார கல்லை வாங்கி அந்த பாத்திரத்துல போட்டு அதே மாதிரி யார் கண்ணுக்கும் படாம ஒரு மூலையில வச்சிருங்க. நீங்க வச்சுட்டு இது நீங்க எப்படி போகுதுன்னு ஒரு மூணு மாசத்துக்கு நீங்க பாருங்க. உங்களோட பிரச்சனைகள் எல்லாமே வந்து கொஞ்சம் கொஞ்சமா மாறும். ரொம்ப நம்பிக்கையா பண்ணுங்க. எதையுமே நம்ம நம்பிக்கையா பண்ணும்போது அது நடக்கும். அதே மாதிரி உங்களோட பிரச்சனையோட கோர், உங்களோட அடித்தளம் எது, எதனால இந்த பிரச்சனை வருதுன்றதையும் வந்து தெரிஞ்சுக்கோங்க. ஒரு பிளான் பண்ணுங்க. இந்த படிகாரத்தையும் வந்து யார் கண்ணுக்கும் தெரியாம வச்சுக்கோங்க. அப்புறம் உங்க வாழ்க்கை எப்படி மாறுதுன்றதை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த மாதிரி இன்னும் நிறைய குறிப்புகள் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னு ஆசையா உங்கள் பேப்பரை சப்ஸ்கிரைப் செஞ்சு கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.